நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது எல்.ஐ.சியில் உரிமை கோரப்படாத தொகை ரூபாய் எண்ணூற்றி எண்பது கோடி. அதாவது பொதுத்துறை நிறுவனமான எல்.ஐ.சியில் பாலிசிதாரர்களின் பாலிசி முதிர்வடைந்தும் உரிமை கோரப்படாமல் மொத்தம் ரூபாய் எண்ணூற்றி எண்பது கோடியே தொண்ணூற்றி மூணு லட்சம் இருப்பதாக நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. மொத்தம் மூணு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பாலிசிதாரர்களுக்கு இந்த பணம் சொந்தம். பாலிசி முதிர்வடைந்தும் மூணு ஆண்டுகளுக்கு பிறகும் முதிர்வு பணத்தை பெறாவிட்டால் அது உரிமை கோரப்படாத தொகையாக அறிவிக்கப்படும். பத்து ஆண்டுகளுக்கு பிறகும் அதை பெறாவிட்டால் அந்த தொகை மத்திய அரசின் மூத்த குடிமக்கள் நல நிதியில் சேர்க்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகையால் எனதருமை எல்ஐசி பாலிசிதாரர்களே, உங்களது உரிமையை கோர உடனடியே உங்களது எல்ஐசி ஏஜென்ட்டை தொடர்பு கொண்டு உங்களது உரிமையை கோர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.